ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் விஜய் டிவியின் Super Singer Junior 10 நிகழ்ச்சியோட இறுதிக்கட்ட ஓட்டிங் தற்பொழுது நடைபெற்று வருது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாலே நடைபெற போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது இன்னைக்கான இரவு நேர இறுதி ஓட்டு முடிவுப்படி யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க, ஸோ எத்தனாவது பிளேஸில் இருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபினாலே போன 5 போட்டியாளர்களில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, டேரெக்டாக ஃபினாலேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆத்யா, லைனட், நஸ்ரின், சாரா மற்றும் காயத்ரி இந்த 5 போட்டியாளர்கள் டைரக்டாக ஃபினாலே வந்து போயிருக்கிறாங்க. இந்த 5 போட்டியாளர்களும் இன்னைக்கான இரவு நேர இறுதி ஓட்டு முடிவுப்படி யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதன்படி 5வது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தியா இருக்கிறாங்க. இவங்க 47,320 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 4வது இடத்துல லைனட் இருக்காங்க. இவங்க 47,350 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஆத்தியா மற்றும் லைனட் இந்த 2 பேருக்குமே வெறும் 30 ஓட்டு தான் டிஃபரெண்ட் வந்து இருக்குது. இதனைத் தொடர்ந்து 3வது இடத்துல நஸ்ரின் இருக்கிறாங்க. இவங்க 3,07,030 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 2வது இடத்துல சாரா இருக்கிறாங்க. இவங்க 4,36,070 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்துல தொடர்ந்து காயத்ரி இருக்கிறாங்க. இவங்க 4,57,820 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. சாரா மற்றும் காயத்ரி இந்த 2 பேருக்குமே கடுமையான போட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. காயத்ரியை சாராவை முந்துறாங்களா இல்லை அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த 5 போட்டியாளர்களை நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தற்பொழுது நிலவரப்படி வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல காயத்ரி, இரண்டாவது இடத்துல சாரா, மூன்றாவது இடத்துல நஸ்ரின் இருக்கிறாங்க, நான்காவது இடத்துல லைனட், ஐந்தாவது இடத்துல ஆத்தியா இருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து இந்த 5 போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.